தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. சமத்துவபுரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. நெல்வா கூட்டோட்டிலிருந்து நமக்கு வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வருதுங்க. இந்த தார் சாலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் டு நமக்கு மல்லியங்கரணை அந்த ஊராட்சி போகிற அந்த தார் ரோட்லேருந்து ரைட்டில் சமத்துவபுரம் சமத்துவபுரம் வருங்க. அதுலேருந்து ரைட்டில் கட் பண்ணால் நமக்கு வந்து இந்த லேஅவுட்டில் முப்பது அடி ரோடுங்க. அங்கே பாருங்கள், இந்த முப்பது அடி ரோடு போயிட்டு நம்ம சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுது. முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரம். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அருகாமையில் வீடுங்க எல்லாமே இருக்குதுங்க. அருக அருகாமையில் கிராமங்கள்லாம் இருக்குது. அங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே கிராமங்கள்லாம் இருக்குது. இங்கே தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க. இங்கே முப்பத்தேழு சென்ட்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு. இங்கே பாருங்கள், இந்த முப்பது அடி வழி போயிட்டு ஜாயிண்ட் ஆகுது. அந்த ஆப்போசிட்டில் வந்து பஞ்சாயத்தில் தார் ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோடு போயிட்டு லேஅவுட் வைஸில் ஜாயிண்ட் ஆகுதுங்க. ரெண்டு வழி தடம் இருக்குது. பதினெட்டு ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரங்க. மொத்தம் முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டம் போயிட்டு காமிக்கிறேங்க. வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது அடி லேஅவுட் வழிங்க. இது முப்பது அடி லேஅவுட் வழி. இது நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இதுதாங்க சைட்டு. இது வந்து ஒரு நஞ்ச நிலம். இது வீட்டு மனை பிரிவு. நம்ம சைட்டை சுற்றி வீட்டு மனை பிரிவு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து வீட்டு மனை பிரிவு தான் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் வீடுலாம் கட்டியிருக்காங்க. நமக்கு சைட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டூ வீலர் போகுது பாருங்கள். அது வந்து தார் ரோடுங்க. அது கடல் மங்கலம் நெல்வா கூட்டிட்டு போகிற தார் ரோடு. முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரம் ரூபாய் சொல்கிறார் ஓனரு. மொத்தம் முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. லேஅவுட் வழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வழி ஜாயிண்ட் ஆகுதுங்க. நம்ம சைட்லேருந்து நெல்வா கூட்டுரோட்டு ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு அறுபது கிலோமீட்டர் வரும். Chengalpattu ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. ஃபுல்லாகவே லேஅவுட் தாங்க. ஃபுல்லாகவே லேஅவுட்டு தான். இதில் வந்து ஒரு முப்பது அடி ரோடு வந்துட்டு நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து சைட்டுக்குள்ளே அப்படியே ஜாயிண்ட் ஆகுது. இடம் பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. வீட்டுக்கு முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரங்க. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு ஒரு தரமான சைட்டு. அருகாமையெல்லாம் வந்து ஊருங்கெல்லாம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஊருங்கெல்லாம் இருக்குது. அந்த ஒரு தண்ணி டேங்க் தெரியுது பாருங்க, அது பஸ் ஸ்டாண்ட் சைடு வருது. அதுலேருந்து ரைட்டில் கட் பண்ணால் நமக்கு வந்து இந்த சமத்துவபுரம், நம்ம உத்திரமேரூர் சமத்துவபுரம் ஒன்று வரும். அதுலேருந்து தான் நமக்கு ஒரு முப்பது ஏக்கரில் லேஅவுட் போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ரெண்டு பக்கம் வந்து வழி ஜாயின் ஆகுது.
நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வழி ஜாயிண்ட் ஆகும்போது அது தார் சாலை ரோடு, பஞ்சாயத்தில் வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த லேஅவுட் வழியும் வந்து முப்பத்தடி ரோடு, ரெண்டாவது ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது வந்து ஒரு நஞ்சை நிலங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு, இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு. இங்கே தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க. இங்கெல்லாம் தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பது அடியிலேயே தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அருகாமையில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் செய்கிறாங்க. வீடு கிராமங்கள்லாம் நம்ம சைட்டு பக்கத்துலேயே இருக்குது. உடனே வந்து வீடு கட்டி குடியேறலாம். இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இங்கே பாருங்கள், பவுண்ட்ரி ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரே ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. முப்பத்தி ஏழு சென்ட், ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான மு முறையில் விற்று தரோம். இது ஒரு நஞ்சை நிலங்க. முப்பத்தி ஏழு சென்ட்டு, லேஅவுட் வழி ரெண்டு வழி வந்து ஜாயிண்ட் ஆகுது. ஒரு சென்டின் விலை பதினெட்டாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.